இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்குரிய பிளஸ் அண்ட் மைனஸை நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைத்தாலும் அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்ய சொன்னா உங்களுக்கு செய்ய வராது. ஒன்றாம் தேதியில பிறந்த யார் வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கையில நிறைய விமர்சனத்திற்கு உள்ளாயிருப்பாங்க. இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருக்கலாம். தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேறி காண்பித்தவர் தல அஜித் பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். அவருடைய பிறந்த தேதி எல்லாருக்குமே தெரியும், உழைப்பாளர் தினம் மே ஒன்றாம் தேதி பிறந்தவர்னு. பக்தி கெஃபே நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இனிமேல் நம்ம சேனல்ல எண்கணித ரீதியான நிறைய சுவாரஸ்யமான பதிவுகள் வரப்போகுது. தொடர்ந்து பாருங்க, ஆதரவு தாங்க. முக்கியமாக நம்ம பக்தி கஃபே நேயர்களுக்காகவே நான் இலவச பொது பலன்களும் தருவதா இருக்கேன். அதை பற்றின டீட்டெயிலாம் இந்த ப்ரோக்ராமோடைய எண்டில் வரும். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பகுதியில் இது ஒரு தொடர் பகுதியாக இருக்க போகுது. நீங்கள் அடுத்தடுத்து நிறைய தகவல்கள் இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பிறப்பு தேதிக்கும் அவரவர்களுக்குரிய குணாதிசயங்கள், அவரவர்களுக்குரிய சாதக பாதகங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தோம்னா நம்ம ஈஸியாக லைஃப்ல வந்து ஜெயிச்சிடலாம். இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்குரிய ப்ளஸ் அண்ட் மைனஸை நீங்களே தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இப்போ இந்த ப்ரோக்ராம் வந்து நான் வழங்க போகிறேன். முழுமையாக பாருங்க, பயன்பெறுங்க. சூரியனுக்குரிய ஒன்று, பத்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் பிறந்தவர்களை பற்றி இந்த பகுதியில் பார்ப்போம். எப்படி வந்து இந்த உலக உயிர்களுக்கு சூரியன் இன்றியமையாததாக இருக்கோ, சூரிய ஒளி இல்லைன்னா இன்னைக்கு உலகத்துல உயிர்களே கிடையாது. அது போலவே இந்த தேதியில் பிறந்தவர்கள், இப்ப நான் இந்த தேதியில பிறந்தவர்கள்னு சொல்லும் போது இந்த தேதியின் கூட்டு எண்ணில் ஒன்றாம் எண் வந்தா கூட அதை நீங்க எடுத்துக்கணும். உதாரணத்திற்கு இப்ப ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்குவோம். அதுல அந்த ஒவ்வொரு தேதி எண் பக்கத்துலயும் நம்பர் போடுங்க. ஏழு பிளஸ் நாலு பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்பது பிளஸ் ஏழு பிளஸ் ஒன்பது போட்டீங்கன்னா அதனுடைய கூட்டுத்தொகையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா பத்து வரும். அதை ஒன் பிளஸ் ஜீரோ ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒன்றாம் எண்காரர்களுமே வந்து இதை பார்த்து பயன்பெறலாம். கூட்டு எண்ணும் ஒன்றாக வந்தாலும் அவர்களுக்குமே இந்த பலன்கள் பொருந்தும். பொதுவாகவே இந்த தேதிகளில் பிறந்த நீங்கள் ரொம்ப ஒரு ஹானஸ்டான பர்சனாக இருப்பீங்க. சுத்தத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அவுட்ஸ்போக்கன்னு சொல்லுவாங்க, ப்ரூட்டலி அவுட்ஸ்போக்கன். மனசுல பட்டதை பட்டவர்த்தனமாக பளிச்சுன்னு ஒரு ஒரு முகத்துக்கு நேராக சொல்வதில் நீங்கள் தான் வல்லவர். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு லாபம் கிடைத்தாலும் அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்ய சொன்னா உங்களுக்கு செய்ய வராது. அதுக்கு நான் காசே இல்லாமல் நான் இருந்துடுறேன், பரவாயில்ல, எனக்கு அப்படி ஒரு ஆதாயம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதராக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய பெரிய பலமே என்னன்னா ஒரு தலைமைக்குரிய பண்புகள் எப்போதுமே உங்கள்கிட்ட இருக்கும். அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, எவ்வளோ பெரிய டீமை கொடுத்தாலும் மிக சரியாக வழி நடத்துவீங்க நீங்கள். அதே மாதிரி ஆர்கனைசிங் கேப்பபிலிட்டிஸ், ஒரு விஷயத்தை மிக சரியாக திட்டமிடுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கைவந்த கலையாக இருக்கும். ஒன்றாம் தேதியில பிறந்த யார் வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கையில நிறைய விமர்சனத்திற்கு உள்ளாயிருப்பாங்க. உங்களால இது முடியாதுன்னு மற்றவர்கள் சொல்லும் போது நீங்க வந்து இன்னும் வேகமாக லைஃப்ல வந்து முன்னேறுவதற்கான உத்வேகம் உங்களுக்கு அங்கேருந்து தான் கிடைக்கும். எப்போதுமே ஒரு கார் டிரைவிங்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கீரை வந்து கீழே டவுன் பண்ணிட்டு மறுபடியும் அதை அப் பண்ணும்போது இன்னும் வேகம் எடுக்கும்பாங்க. அது மாதிரி உங்களை யாராச்சும் தாழ்த்தி பேசும்போது தான் நீங்க இன்னும் அதிகமாக வேகம் எடுக்கிற அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க ஓடுவீங்க. இந்த பதுங்கி பாயக்கூடிய ஒரு குணம்ங்கிறது உங்கள்கிட்ட ரொம்ப அதிகமாகவே உண்டு. இந்த சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த ஒரு சில நிறுவனங்களோ அந்த மனிதர்களை பற்றி சொல்லும் போதோ உங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே இதை கனெக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ரத்தன் டாட்டா இருக்கார் இல்லையா, அவரு சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர் தான். அந்த டாட்டாங்கிற நிறுவனமே கூட பத்தாம் எண் ஆதிக்கத்தில் வரும், அதுவுமே சூரியனுக்குரியதான். இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒரு தலை சிறந்த நிறுவனம் மட்டுமல்ல, இந்தியாவின் பெருமை. கொரோனா காலத்துல மக்கள் வந்து செத்து மடியிறாங்கன்னு இருந்தப்ப முதல் தனியார் நிறுவனமாக நூறு கோடியை அள்ளி நம்ம நாட்டுக்கு கொடுத்த ஒரு முன்னுதாரணமாக இருந்த நிறுவனம் டாடா நிறுவனம். ஸோ அது வந்து சூரியனுக்குரியது. அதனுடைய ஃபவுண்டர் ஜம்ஷெட்ஜி டாடா அவர்களுமே வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தில் இருப்பவர் தான். அதன் பிறகு நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு மனிதர், எவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தாலும் எவ்வளவு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் அத்தனையும் வென்று தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேறி காண்பித்தவர் தல அஜித் பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவருடைய பிறந்த தேதி எல்லாருக்குமே தெரியும், உழைப்பாளர் தினம் மே ஒன்றாம் தேதி பிறந்தவர்னு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு எக்ஸாம்பிள், நீங்க உடனே புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சொல்றேன். மற்றபடி இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவர்களாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களோ அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ கூட ஒன்றாம் எண்ணில் இருக்கிறவங்களா இருந்தால் இதை பார்த்து பயன்பெறலாம். உங்களுக்கான ஷார்ட் ஃபால்ஸ் அல்லது எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ப்ரூட்டலி அவுட் ஸ்போக்கன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. எதுவாக இருந்தாலும் ஒரு கால சூழ்நிலை பார்க்காம இடம் பொருள் பார்க்காம பளிச்சுன்னு பேசிடுவீங்க. அது வந்து நிறைய எதிரிகளை உங்களுக்கு உருவாக்கி தரும், அல்லது ஒரு நல்ல மனிதரோட கூட வந்து மனதை வந்து காயப்படுத்திடுவீங்க. அவர் அடிப்படையிலேயே வந்து வேணும்னு செய்திருக்க மாட்டார். பட் ஆனால் நீங்க சொல்லக்கூடிய ஒரு ஃபீட்பேக்கு அவரை மேற்கொண்டு லைஃப்ல வந்து ஒரு ஒர்க்கே பண்ண முடியாத அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணி விட்டுரும். ஸோ அதனால அந்த ஒரு விஷயத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அடிப்படையிலேயே நீங்க வந்து ஒரு லீடர், நீங்க வந்து ஒரு நிறைய பேரை வழி நடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப தன்மையாக பேசணும். அதே மாதிரி முடிவெடுப்பதில் சில நேரங்கள்ல ரொம்ப ஒரு ஹேஸ்டி டிசிஷன் எடுத்துருவீங்க. வேகமாக சட்டுன்னு முடிவெடுக்கிறதா நினைச்சுக்கிட்டு ஒரு தவறான முடிவுகளுக்கு ஆளாயிடுவீங்க. அது வந்து நீங்க தவிர்த்து கொள்ளணும். ஸோ இந்த ரெண்டு விஷயம். அப்புறம் வந்து கோபம், அதிகமான கோபம், வெளிப்படையாக பேசுறவங்களுக்கே அது கனெக்டடான ஒரு குணம் தான். அது பளிச்சுன்னு மூஞ்சுக்கு நேராக சொல்லும் போது அந்த ஒரு வெளிப்பாடாக கோபமாகவும் ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் சொல்லிடலாம். இது மூணுத்தையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் லைஃப்பில் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் சுவாரஸ்யமான இந்த பதிவை பார்த்துருப்பீங்க. இதை முக்கியமாக நீங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கான சாதகத்தை எப்படி பயன்படுத்துவது, பாதகத்தை எப்படி குறைப்பது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு செயல்படுங்க, வெற்றி உங்களுக்கே. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் வழங்குவதாக இருக்கேன். அதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது இரண்டு தகவலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்புங்க. அப்போ உங்களுக்கான பதிலை மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்தி இருக்கு, பொருந்தலை அப்படிங்கிற தகவல்கள் வரைக்கும் நான் சொல்வதாக இருக்கேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே அதில் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட இந்த டீட்டெயில் அனுப்பிச்சி விடுங்க. வியாபாரம் பண்ணுபவர்கள் உங்கள் வியாபார பெயரையும் அனுப்பலாம். குழந்தைக்கு பெயர் வைத்திருந்தவர்கள் குழந்தையுடைய பெயரோட இந்த தகவல்களை எனக்கு அனுப்பி உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெறலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.